சாணக்கியா மற்றும் முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடரும் படத்தோட விமர்சனம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Written by Sunil and Tharun Moorthy, directed by Tharun Moorthy, music Jakes Bejoy, cinematography Saji Kumar. இதில் நடிச்சிருக்கிறது mohanlal, shobana மற்றும் பலர். தொடரும் என்ன ஒரு கான்செப்டாக இருக்க போகுது, படத்தோட டியூரேஷன் என்ன, என்ன மாதிரியான ஒரு டைப் ஆஃப் ஃபிலிமாக இது இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். டியூரேஷன் வந்து பெருசு தான், 2 hour 45 மினிட்ஸ்க்கு மேலே போகக்கூடிய படம் தான் இது. அது வந்து பார்க்குறதுக்கு ஒரு 3 hour film மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 1 hour 15 மினிட்ஸ்க்கு மேலே தான் வந்து கதைக்குள்ளேயே வந்து போகிறாங்க. அது வரைக்கும் வந்து இவர் யார், இவங்க ஃபேமிலி எப்படி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல் குட் எஃபெக்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு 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 ஸ்டார்ட்டில் எப்படி போகும். கதை வந்து என்ன அப்படின்னா வந்து மோகன்லால் அவர்களுக்கு ஒரு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு காரு, நெருக்கமாக இருக்கக்கூடிய ஃபேமிலி, பையன் பொண்ணு. இதில் வந்து இந்த காரை வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டிக்கும். அதுக்கு அடுத்து தொடர் நிகழ்வுகள் என்ன, பையன் வந்து காணாமல் போயிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு கட்டத்தில் வந்து தெரிய வரும், காரில் வந்து ஏதோ ஒரு முக்கியமாக தப்பான வேலையை வந்து இந்த போலீஸ் வந்து இவரை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதில் இருந்தது யார், இந்த மாதிரி வேரியஸ் விஷயங்கள். கடைசியில் அவரை ஒரு கேஸில் மாட்டி விட்டு அந்த கேஸை விட்டு வெளியே வர போகிறாரா இல்லையா, இந்த தப்பாக இருக்கக்கூடிய ரெண்டு போலீஸ்காரங்களுக்கு இவங்க எப்படி வந்து தண்டனை கொடுக்க போகிறாங்களா இல்லையா, இல்லை வந்து சட்டத்தை கையில் எடுத்து அவரே வந்து பண்ண போகிறாரா இல்லையா அப்படிங்கிறது தான் விஷயம். இதில் வந்து நிறைய இந்த ரெஃபரன்சஸ் பீரியட், ரெஃபரன்சஸ் தொடரும் அப்படின்னு கூட நம்ம வந்து இதுக்கு டைட்டில் வச்சிருக்கலாம். ஏன்னா நிறைய ரெஃபரன்சஸ் வரக்கூடிய படங்கள் இப்போ நிறைய வந்து ஹிட் ஆகி போயிட்டு இருக்கிற சமயத்தில் இதுலேயும் வந்து இளையராஜா அவர்களுடைய ஒரு பாடல்களோட ரெஃபரன்சஸாக இருக்கட்டும், இவர் வந்து ஒரு ஸ்டண்ட்மேன் அப்படிங்கிற மாதிரியான அவரோட முன்னாடி காலங்களில் இருந்தார். ஸோ அதுக்கான ரெஃபரன்சஸ் கமல் அவர்களோட இருக்கிற ஃபோட்டோவாக இருக்கட்டும், பாரதிராஜா அவர்களோட இருக்கிற ஃபோட்டோவாக இருக்கட்டும், அப்புறம் விஜய் சேதுபதி அவர்களோட இருக்கிற ஃபோட்டோவாக இருக்கட்டும், அது ஏன் அப்படிங்கிறது கிளைமேக்ஸில் வந்து ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு வந்து தொடரும். இந்த தொடரும் எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துக்கலாம். டிக் வாங்குற இடம் வந்து நல்ல ஒரு ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் மோகன்லால் நம்ம வந்து சொல்ல வேண்டியது அவசியமே இல்லை. அந்த ஃபேமிலியோட இருக்கிறதா இருக்கட்டும், ஜாலியாக வந்து கீழே இழுத்து விட்டுட்டு ஓடுறதா இருக்கட்டும், அந்த ஒரு ஒரு யங் ஒரு ஹஸ்பண்ட் என்ன மாதிரி பண்ணுவாருங்கிறதெல்லாம் வந்து ஒரு மிடில் ஏஜ்க்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ஹஸ்பண்ட், இல்லை ஒரு ரெண்டு குழந்தைங்களுக்கு அப்பாவாக இருக்கக்கூடிய ஒரு ஹஸ்பண்ட் வந்து எப்படிலாம் பண்ணுவார் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக வந்து நேச்சுரலாக காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி shobana அவர்கள் வந்து அவங்களோட நல்ல ஒரு ஒரு யதார்த்தமாக வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் எப்படி இருப்பாங்க வீட்டில் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக வந்து காமிச்சிருக்காங்க. அண்ட் கூட நடிச்சிருக்கக்கூடிய அந்த பொண்ணாக இருக்கட்டும், இந்த பையனாக இருக்கட்டும், அண்ட் ரெண்டு போலீஸ்காரங்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து என்ன கேரக்டர் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம சொல்லியே ஆகணும். அண்ட் முக்கியமாக இன்னொரு விஷயம் வந்து மியூசிக் வந்து நிறைய இடங்கள்ல வந்து எலவேட் பண்ணியிருக்கு. ஆரம்பத்துலலாம் அந்த ஒரு ஃபீல் குட் அழகாக கொண்டு போகிறாங்க. பட் அதே சமயத்தில் இது வந்து ஒரு ஒரு மாதிரியான ஒரு த்ரில்லர் ஆக போகுது, இது ஒரு சஸ்பென்ஸ் வரப்போகுது, இதில் வந்து ஒரு ஒரு ஆங்கர் வரப்போகுது அப்படிங்கும் போதெல்லாம் வந்து அந்த மியூசிக் வந்து ரொம்ப அழகாக ஏற்றி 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 அதை ஒரு ஒரு ஷேப்பாக ரொம்ப அழகாக ஒரு படமாக வந்து கொடுத்துருக்காங்க மியூசிக் வைஸ். ஸோ அதுவும் வந்து டிக் வாங்கக்கூடிய இடமா இருக்குது. ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸில் எல்லாருமே டிக் வாங்குற மாதிரியே வந்து விஷுவல்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த ஊரை எவ்வளோ அழகாக காமிக்க முடியுமோ அவ்வளோ அழகாக காமிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் டிக் வாங்குற விஷயம். டிக் வாங்காத விஷயம் எதாவது இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா படம் ரொம்ப பெருசு ஆல்ரெடி.
ஜென்ரலாக சொல்லுவாங்க 20 மினிட்குள்ளே வந்து உள்ளே வந்துடணும் அப்படின்னு. இது வந்து ஒரு 1.25 மணி நேரம் ஆகுது இதுக்கு உள்ளே வரதுக்கே, கதை என்னங்கிறதுக்கு. ப்ளஸ் நிறைய ட்ரிம் பண்ணியிருக்கலாம். ரெண்டாவது நிறைய டீட்டெயிலிங் வந்து மோகன்லால் அவர்களுடைய கேரக்டர் கொடுத்துருக்கலாம். ஸ்டண்ட்மேன் சொல்கிறது வந்து மேலோட்டமாக இவங்க ரெண்டு பேரும் பாரதி ராஜா அவர்களும் இவங்களும் பேசுறதுல மட்டும்தான் இருக்கே தவிர அதுக்கான அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக காமிச்சிருக்கலாம். ஒரு ஃபைட்டில் அது ரொம்ப தெளிவாக தெரியுது, அது வந்து ஜஸ்டிஃபைடாக வந்துடுது because of Mohanlal's performance. But அது வந்து ரைட்டிங்கில் ஏதாவது இன்னும் ஒரு சீன்ஸ் வச்சு ஏதாவது கொஞ்சம் டிஸ்பிளே பண்ணுற மாதிரி இருந்திருக்கலாம். வெறும் ஒரு ஃபோட்டோவில் பாரு நான் இவங்களோட இந்த படத்தில் ஒர்க் பண்ண அந்த படத்தில் ஒர்க் பண்ணேங்கிறது மட்டுமே இருக்கே தவிர அதை கொஞ்சம் விஷுவலாக ஏதாவது காமிக்க முடிஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாதனால அங்கே கொஞ்சம் டிக் வாங்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் டியூரேஷன் எடிட்டிங் கண்டிப்பாக வந்து நிறைய சீன்ஸ் கம்மி பண்ணிருக்கலாம். ஸோ கண்டிப்பாக அங்கேயும் டிக் வாங்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் இன்னும் கொஞ்சம் அந்த ஃப்ளாஷ்பேக் வரும்போது வந்து அது ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி, அது ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகிற மாதிரியான ஒரு ஃபீலை வந்து கொடுத்துருக்கலாம். அது வந்து டிக் வாங்காத இடமா இருக்குது. அது அகைன் கொஞ்சம் நிறைய இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய இப்போ இருக்கிற ஃபேமிலி சீன்ஸ் காமிக்கிறது மாதிரி ஃப்ளாஷ்பேக்லேயே உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு 2-3 சீன்ஸ் ஒரு உதாரணமாக வச்சிருந்தாங்கன்னா அதை வந்து அந்த ஒரு ஆடியன்ஸோட ஒரு கனெக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கும். ஏன்னா 1.5 மணி நேரம் அப்படிங்கும்போது வந்து படம் வேற மாதிரியா இருந்துச்சு, கடைசியில் வேற மாதிரி இருந்து வேற மாதிரியே முடியுது. ஸோ அந்த ஓவரால் கனெக்டிவிட்டி வந்து கண்டிப்பாக டிக் வாங்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி ஒரு பிரில்லியண்டான பர்ஃபார்மன்ஸ் ஃப்ரம் மோகன்லால், அதை நம்ம வந்து சொல்லி ஆகணும். தாராளமாக நீங்கள் இந்த படம் வந்து தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.